திலீப், வா, சண்டை ஆடி போ. சண்டை சண்டை.
ஏய், இதை கட்டிட்டு எப்படி ஆடுறது?
ஏன் நேத்து நீ ஆடுனியா? நேத்து எங்க போனையோ? நேத்து நீ எங்க போன?
உண்மையா தெரியுமா?
நீ அங்க ஏன்டா போயிட்ட?
போனதுக்கு அப்புறம்
நீ போனியா?
ஏய், அப்படிதானே சொல்லுவான், ஆடுவான்டா. நான் ஆட வைக்கிறேன்டா.
அதுக்கப்புறம் தான் வந்தான்.
நான் ஆட வைக்கிறேன்டா.
அண்ணே, அண்ணே, இங்க மேல வா.
நான் ஆட வைக்கிறேன்டா.
நாளைக்கு இப்ப என்ன வேஸ்ட் செய்யணும்?
இல்ல,
நாளைக்கு.
ஆனா என்கிட்ட இருந்து கவர் பண்ணி போயிருக்கானா?
ஏய்,
ஏய், ஆனா என்ன பொண்ணு?
இவனுங்களை சொன்னேன், அட சும்மா இரேண்டா.
ஏய், காலைல வண்டி வந்துச்சுடா.
கூட்டம் இல்லைன்னா
இன்னைக்கு எல்லாம் அங்கே தான் இருப்பாங்க.
எங்க?
வீட்டில் மாமலுக்கு அது செய்வாங்க.
ஒலிபெருக்கிற்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
ஆ, வருது.
வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே? வழி அனுப்பு அம்மா. கண்ணிரண்டும் உன்னுருவே காண வேண்டும் அம்மா.
மண்ணளக்கும் தாயே பெரியபாளையத்தம்மா, மண்ணளசக்கி மாரியம்மா, பெருங்கரையிலே சதுரங்க நாயகியம்மா, சிவகங்கையிலே வெட்டுடையார் காளியம்மா, திண்டுக்கல்லிலே கோட்டை மாரியம்மா, மணப்பாறையிலே முத்து மாரியம்மா, திருச்சியிலே சமயபுரத்துன்னை நல்லூர் மாரியம்மா, குடந்தையிலே படைவெட்டி மாரியம்மா, வலங்கை வானிலே பாடை கட்டி மாரியம்மா, நாகையிலே நெல்லுக்கடை மாரியம்மா, வேளாங்கண்ணியிலே வேட்டரசன் கோட்டை வாத்தா. மண்ணளக்கும் தாயே படவேட்டிலே ரேணுகா பரமேஸ்வரி அம்மா, மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி அம்மா, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மா, வெட்டுவானம் எல்லையம்மா, செங்கையிலே மணப்பாக்கம் கங்கையம்மா, செங்கையிலே ஆகாசம்மா, மண்ணளக்கும் தாயே சென்னையிலே மயிலையிலே அருள்மிகு தேவி
உலகக் கன்னியம்மா, கோலவிழி பத்ரகாளியம்மா, அல்லிக்கேணியிலே எல்லம்மா, குலசையிலே பாதா.
மாபெரும் விழா சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக திருப்பூரில் வருகின்ற ராஜேந்திர குடும்பத்தார்கள் ரூபாய் 501 காணிக்கையாக வழங்குகிறார்கள். அவர்கள் குடும்பத்தினர்கள் செய்கிற தொழில் எல்லா செல்வங்களை பெற்று சீருடைய சிறப்புகள் வாழ்வதற்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தற்பொழுது அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருத்தேர் ஊர்வலம் தேவியான போட்டியில் இதயத்தை.
முத்துமாரி தங்கத்தேர் வீதியிலே தாம்பிலமா நம்ம முத்துமாரிக்கு விதவிதமா மாவிளக்கா வீசி நடப்பாளா நம்ம முத்துமாரி வெள்ளித்தேர் வீதியிலே.
சந்திரரே சூரியரே சாமி பகவானே ஈஸ்வரிய நோக்கி எடுத்த வெண்குரல ஏனாவுதவராம நல்ல பூசி குளிப்பாரா பொண்ணு திருமணியங்கோ அவ கொட்டு முழங்க கோயிலுக்கு வந்தாரா. பூச பரிகாரம் நம்ம முத்துமாரிக்கு பொங்கலங்க ஆதாரம். சாமி மலையில சங்கு முழங்க சக்தி உள்ள மாறிய கொழு கடைச்சி ஏழு கரகத்தை தலைமையில வச்சு எழும் ஆனனான ஐயனார் வந்தார குட்டி
வருவாளாம் கொடிக்காம திலைய கோஞ்சி மடிப்பாளாம் கோம்பளிங்க போகுதுன்னு நம்ம முத்துமாரிக்கு போடுங்கம்மா பொன்னாளர் குலவே. சேவண்ணா சேவ நம்ம பொன்னாராலாம் வரவிட்டு பாருங்கம்மா நம்ம வான்வெளிலா கை வீச கோடாளி கணை கொண்டு நம்ம முத்துமாரி குறுப்படுக்க போகையில குருவ அடைக்காதீங்க நம்ம முத்துமாரி குறுப்படுத்து வாராளாம்.
போடுங்கடி பொண்டுகளா பொண்ணா திருகுலவ கோடாளி கொண்டு குழந்திருக்க போறதும் குளத்தை திறந்துடுங்க நம்ம முத்துமாரி குளிச்சுடுங்க. கொண்டு.
நம்ம முத்துமாரி தேசமெல்லாம் அன்னை மணக்க
ஆ வா வா.
பண்ணினா பண்ணி பாரமுள்ள பொண்ணு நேரம் தெரியாம நெல்லிக்காடு புதலை சரியவே குதிரை
உங்கள் தினேஷ். உங்களில் நான். அட கூப்பிட கோயில.
வெள்ளி வெள்ளி மோதிரமா விரலில் மாட்டி அம்மன் திருவிடத்த. எனக்கு அடக்கி முட்டை பொறிப்பாலா நம்ம அம்மா முருங்கக்கா தாளிப்பாலா ஆக்குன சோத்துக்கு மேலறி இல்லாம அள்ளி எறிஞ்சாலும் ஆயிரமோ
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
சரி, நான் இப்படி
ஜன்னலில சொக்கி விழுந்தாலும் நம்ம முத்துமாரி சொக்கட்டார் மெத்தையிலே. ஓடுற தண்ணிய லாவி வருவாளா, உடம்பெல்லாம் சந்தனா பூசி வருவாளா, கொட்டுற மேலத்தை அடக்கி வருவா. போகுதுன்னு நம்ம முத்துமாரிக்கு போடுங்க பொன்னால் ஒரு குலவே. எத்தலை தட்ட வேணும்.
அவர்கள் சில தொழில் முத்துமாரியம்மை அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நடைபெற வேண்டும் என்பதற்காக வெளியேறும் சரகம் 378 வசித்து வரும் தொழில் மகேந்திர மதுமித்ரா குடும்பத்தார்கள் ரூபாய் 501 காணிக்கையாக வாரி வழங்குள்ளார்கள். மாபெரும் திருத்தேர் ஒருவரை வெகு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக சீனிவாசன், சசிகலா, திவாகர், சசிதரன், யாழினி குடும்பத்தார்கள் ரூபாய் 100 மாபெரும் விழா வெகு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக சொல்லியரோ சரகமோடு 78 ஏரியாவில் வசித்து வரும் லோகேந்திரன், கலையரசி, சுமித்ரா, லோகேஷ், மோனீஸ்வரன் அனைத்து பக்தரையும் சென்று அன்னதானத்தினை அருந்தி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். மாபெரும் விழா வெகு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக சேலம் கார்மொழியிலிருந்து வருகை தந்துள்ள கோபிநாத், கிருஷ்ணகுமாரி, பிரியா, நந்தினி குடும்பத்தார்கள் ரூபாய் 200 ரூபாயினை காணிக்கையாக வழங்கினார்கள். அவர்களும் குடும்பத்தார்கள் செய்கின்ற தொழிலும் எல்லா செலவுகளை பற்றி சீருடனும் சிறப்புடனும்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
வாழ்வதற்கு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மனை அனைவரும் தற்பொழுது சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக நெல்லியாளம் சரவணபோது 78 ஏரியாவில் வசித்து வரும் கணேசன் சாந்தகுமாரி குடும்பத்தார்கள் ரூபாய் 100 ரூபாயினை காணிக்கையாக வாரி வழங்கியுள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மாபெரும் விழா வெகு சிறப்பு இருக்கின்றார்கள். அவர்களும் குடும்பத்தார்களும் செய்கின்ற தொழிலும் எல்லா சுயவர்கள் பெற்று சீருடனும் சிறப்புடன் வாழ்வதற்கு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மனை அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மாபெரும் விழா வெகு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக நிதிஷ்குமார் ராகவேந்திரா குடும்பத்தார்கள் ரூபாய் 200 ரூபாயினை காணிக்கையாக வழங்கியுள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களும் செய்கின்ற தொழிலும் எல்லா சுபகுணங்களும் பெற்று சீருடனை சிறப்புடன் வாழ்வதற்கு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மனை அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வெகு சிறப்பாக வழங்கி வான வேடிக்கை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய 78 ஏரியா அனைத்து பக்தர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வாகனம் தற்பொழுது திருத்தேர் ஊர்வலம் நெல்லியாளம் சரவணம் போன்று விநாயகர் ஆலய வீதி வழியாக சென்று.
கருமாரி கண் பார்த்தா போதும் பார்த்தா பாவமிதான்.
நெல்லியாளம் 67 மற்றும் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயம் 43ஆவது தேர்தல் சிறப்பாக நடைபெறுவதற்காக திருப்பூர் ராஜா சங்கீதா குடும்பத்தார்கள் ரூபாய் 101 ரூபாய் காணிக்கையாக வாரி வழங்கினார்கள் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.